MR ராதாவுடைய கல்யாணம் பண்ணியிருந்தார். கல்யாணம்னா அவங்க இது பண்ணியிருந்தார். அவருக்கு MR ராதாவுக்கு ஒரு 6 7 மனைவி, 5-6 மனைவி இருந்தாங்க. அதில் இவங்களும் ஒருத்தர். அப்போது ஒவ்வொரு மனைவி சில நேரங்களில் அதை முடிஞ்சு போயிடும். சிலது வந்து ஒரு வருஷம் என்னமோ இது இருக்கும். அதுக்கு பிறகு அவங்க செட்டில்மெண்ட்டு அதோடு போயிடுவாங்க. அநேகமாக இவங்க அப்படி செட்டில்மெண்ட்டு போய் முடிஞ்சு போனதா என்னத்தில் அந்த நேரத்தில் அவருக்கும் MR ராதா வந்து இந்த எம்ஜிஆரை சுட்ட நேரம் அந்த பிரச்சனைகள் பெருசாக இருந்தது. பிரச்சனை பெருசாக இருக்கும்போது இவங்களும் வந்து 2 குழந்தை இருந்துச்சு நினைக்கிறேன். அந்த குழந்தையோடு அப்படியே நிற்கதையாக நிற்கும்போது இவர் வந்து அந்த நாடகங்களை இவங்களும் பழகியிருக்கார். அதனால் இவங்களை வந்து இவர் பெண்களோடு பெருசாக இது இல்லை, இவர் பாட்டில் நடிப்பு கிடிப்பு இதாக இருப்பார். அதில் வந்து இவங்க வந்து இதுவாகும்போது ஓகே. ஆனால் கொஞ்சம் சரக்குலாம் போடுவாங்களா, அது போடும்போதெல்லாம் அந்த பெருசாக இதாகாது. அதை வந்து இவங்க விட்டிருந்தார். அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஏற்கனவே அவங்களுடைய மனைவிகள் அதெல்லாம் இருக்கும். அந்த ஜெயிலுக்கு போயாச்சு. அந்த இருக்கும்போது ஒரு பெரிய சர்ச்சைகள் இருக்கும்போது அவரால் வந்து இவங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, காப்பாற்றவோ உதவி பண்ணவோ முடியாத ஒரு சூழ்நிலை. சிறைக்கு போன பிறகு இவர் வந்து அந்த இவங்களை இது பண்ணிக்கிட்டு வர்றார். ஏன்னா சிறைக்கு போகும் வரைக்கும் அவர் நல்ல பிஸியான நடிகராக இருந்தார். சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு உங்களுக்கு அந்த பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அந்த ஒரு எம்ஜிஆருங்கிற ஒரு மாஸ் ஹீரோவை சுட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு இது சிம்பத்தி இருக்கு இல்லையா, அந்த ரியல் லைஃப்லையும் வில்லனாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரியல் லைஃப்லேயே வில்லன் மாதிரி.
அப்புறம் வந்து இவங்க தயாரிப்பாளர்களும் கொஞ்சம் தயங்கினாங்க. எம்ஜிஆருடைய சுட்டவரை நம்ம வாய்ப்பு கொடுத்தா எம்ஜிஆர் தப்பாக நினைப்பாரோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில இது இருந்துச்சு. ஆனாலும் வாய்ப்புகள் பெருசாக தேடி வரல. அவருடைய பழக்கங்களை யாருமே இது வரைக்கும் யாருமே எந்த பெண்ணும் வந்து என்னதுக்கு ஏமாற்றிட்டார் இது பண்ணிட்டாருன்னு யாருமே இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஒரு 5-6 வருஷம் முன்னாடி கூட ஒரு டி நகரில் ஒரு லேடியை பார்த்தேன். பார்க்கும்போது அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க சொன்னாங்க, வந்தார், என் கூட பழகினார், என்னை பிடிச்சிருந்தது பழகினார், என் கூட ஒரு மாதமாக இருந்தார், மாதம் இருந்தார், எனக்கு வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு, கையில் 10,000 ரூபா கொடுத்தாரு. இப்போ அவருக்கு பிறந்த பையன்தான் இது. நான் அவரை தப்பான்னு சொல்ல மாட்டேன். நான் அவரால் தான் இப்போ எனக்கு வீடு வாசல் இருக்குது, இடம் இருக்குது, அது போகிறோம் எனக்கு, என் மகாராசன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏமாற்றிட்டு போயிடுவாங்களா, ஏதாச்சும் ஆசை வார்த்தை காட்டி இது காட்டி ஒரு நடிகன்கிற பேரில் ஏதாச்சும் ஒரு பேரில் உன்னை நடிக்க வைக்கிறேன், உனக்கு சினிமா கூட்டிகிட்டு போகிறேன்னு ஆசை காட்டி அதெல்லாம் அவர் பண்ணவே இல்லை. 15 நாள் ஒரு மாதம் இருந்திருக்காரு. அதுக்கான வந்து அவங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்க வந்து அவங்க அதுக்கான அவர் வீடு டி நகரில் ஒரு வீடுங்கிற இன்றைக்கி எவ்வளோ கோடிக்கணக்காக இருக்கும் வீடு. இப்போ நான் சொல்கிறது 5-6 வருஷத்துக்குள்ளே சொல்கிறேன் வீடு. அந்த பையன் கூட நல்லா இதாக இருக்கான். ஆனால் வெளியே சொல்லிக்கல, என் பையன் அவங்க பையன்தான். ஆனால் இவர் வந்து ஏமாத்தலை, பொய் சொல்லலை, அவரும் ஏமாத்தலை. சந்தர்ப்ப சூழ்நிலை மாறும்போது இவங்க 2 பேருமே இங்கே இப்படி இவருடைய வாழ்க்கை இவரோடு இணைஞ்சு வாழ வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு அமைஞ்சது. அது விதியாகவும் இருக்கலாம், அல்லது அவருடைய
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் நினைச்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
குணச்சித்திர நடிகர் VK Ramasamy எப்படி பராசக்தி ஃபஸ்ட்டு சிவாஜிக்கு ஃபஸ்ட்டு படமோ VK ராமசாமிக்கு அதான் ஃபஸ்ட்டு படம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். இப்போது VK ராமசாமியினுடைய மனைவி வந்து MR ராதாவினுடைய மனைவி தான் VK ராமசாமியினுடைய மனைவி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். எப்படி அவருடைய மனைவி இவரோட மனைவியா ஆனாங்க, அது என்ன கதை சார்?
அவர் வந்து அதில் பாருங்க அப்படிம்பார்ல, அந்த மாதிரி அதில் பாருங்க. அவர் வந்து அவர் வந்தது வந்து ஒரு நல்ல பெரிய குடும்பத்திலேருந்து தான் வந்தவர்.
VK ராமசாமியா?
ஆமாம், இப்போ நல்ல பெரிய குடும்பம், செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர், நகரத்தார சமூகத்தை சேர்ந்தவர்.
விருதுநகர்.
விருதுநகர் காமராஜர் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்க வீடு. காமராஜர் மேலே அந்த அவர்களுக்கு ஒரு பெரிய மரியாதையெல்லாம் உண்டு.
பல கோடி ரூபாய் சொத்து பத்துக்கள்.
ஆமாம், காமராஜர் வீட்டு ஒரு நல்ல பெரிய குடும்பத்திலேருந்து வந்தார். ஆனால் அந்த அங்கேயும் வந்து அதே மாதிரி தான் அவர் வந்து ஒரு செட்டி பிள்ளை கெட்டி பிள்ளைம்பாங்க, ஒரு பிஸ்னஸில் தான் இருப்பாங்க பெரும்பாலும் அவங்க. ஒரு அந்த சமூகத்தில் இந்த நகரத்தார் சமூகத்திலேருந்து. இவர் நகரத்தார் சமூகத்தில் வந்தாலும் கூட இவருக்கு வந்து அந்த நாடகங்கள் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு. அன்றைக்கி வந்து திருநாடகங்கள் இந்த நாடகங்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த நாடகங்கள் பார்க்குறதும் இது போகணுன்னு அவர் இவரை சுற்றிட்டு இருப்பார். அதை வீட்டில் செலவுகள்லாம் வைக்காமல் அவர் பாட்டில் போய் சுற்றுவார். பட்னியாக இருந்தும் கூட சுற்றிட்டு இருப்பார். அப்படி தான் நாடகங்களுக்குள்ளே வந்து நாடகங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு 25 வயசு இருக்கும்போது 50 வயசுக்கார 50 வயசு ஒரு வியாபாரியாக நடிச்சிருப்பார் பராசக்தியில். அப்போ வந்து 50 வயசுக்காரராக நடிச்சிருப்பார் பராசக்தியில். அவருக்கு 25 வயசு. அங்கேயே அவர் வயசானவராக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து தான் அவர் சொல்லியிருப்பார், அப்போ எனக்கு 22 வயசு தாங்க, 50 வயசு மாதிரி காட்டி என்னை இது பண்ணிட்டாங்க, அங்கேருந்தே என்னை வயசாலியாக காட்டிட்டாங்க. அந்த சீனில் வந்து ஒரு சிவாஜி எட்டி உதைக்கிற மாதிரி நிஜமாகவே எட்டி உதைச்சாராம், அடிச்சிட்டாரு. ஆனால் எங்களுக்குள்ள அந்த நட்பு அவங்க அதுலேருந்து ஆரம்பித்து அவங்களுக்குள்ள நல்ல நட்பு வந்தது. அதனால் அவர் வந்து அந்த அவர் தனக்குன்னு ஒரு பாணியை வச்சுட்டு அப்படியே தொடங்கி வந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாம் இருவர் அது இதுன்னு எக்கச்சக்கமான படங்கள் ஆரம்பித்தார். எல்லா படமே வந்து பெரும்பாலும் வந்து அவருக்கான ஒரு ஸ்டைலோடு வச்சு தான் பண்ணார். ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஸ்டைலு. ஆனால் எல்லோரோடையும் சேர்ந்து நடிச்சிருக்கார். ரஜினி கூட, கமல் கூட, அந்த அன்னைக்கு வந்து இருந்த இவர் எம்ஜிஆர், சிவாஜி, அதை தாண்டி ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன்.
அடுத்த ஜென்ரேஷன் பிரபு, கார்த்தி கூடலாம்
ஆமாம், வந்துட்டார். ஒரு 4 தலைமுறைக்கு கிட்ட நடிச்சிட்டார் சேர்ந்து. அந்த 4 தலைமுறையும் வந்து இவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு நட்பாக தான் இருப்பான். அத்தனை பேரும் நல்ல நட்பாக இருப்பார்.
இவரும் நல்லா நட்பா பழகுறோம். இப்போ அவர் இந்த மனைவியான
ஒரு ஜாலியாக பேசுவார், ஜாலியாக பேசுவார். அது கடக்குது கழுதை விடுங்க, அது கழுதை விடுங்க அப்படிம்பார். ஒரு அந்த கழுதை அடிக்கடி வந்துடும். அதுக்கப்புறம் மூதேவி மூதேவி அதான் அதிகமான ஃபேமஸான திட்டு. இந்த மூதேவி இருக்கானே அப்படி தான் ஆரம்பிப்பார். ஒரு படத்தில் வந்து கடவுளாகவே நடிச்சிருப்பார் நிஜமாக. ஒரு இவர் நாகேஷ் வந்து பூசாரியாக நடிச்சிருப்பார். இருக்கட்டும் மூதேவி என்ன கேள்வி அப்படிப்பார். அதாவது கடவுளாக வந்தும் கூட அந்த மூதேவி கழுதாக்குன்னா விடாமல் அந்த வார்த்தைகள்லாம் இது பண்ணுவார். ஏன்னா அவருடைய டைலாக்ல அப்படி தான். ஏன்னா ஒரு சமயம் ஐயப்பன் கோயிலுக்கு போனாங்க. இவர் எல்லாம் நடிகர்கள் சேர்ந்து போனாங்க. இவரை வந்து இவருடைய நடையை பார்த்துருப்பீங்களா நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த இதுதான் நிஜமான நடை. அது இவர் யானை மாதிரி மெதுவாக அப்படி தான் நடப்பார். மேலே போயிட்டு இருக்கும்போது எல்லோரும் போயிட்டே இருந்தாங்க. இவர் பக்கம் கொஞ்சம் இருங்க, காலெல்லாம் நோவுது, கலதை கலதை சரின்னு உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணியிருக்காரு. எங்க யானை வருது, யானை வருதும் கலதை அப்படின்றாரு. அப்புறம் பார்த்தா யானை வருது, அப்படியா அப்படின்னு அசைஞ்சு இவர் வர்றதுக்குள்ளே யானை கிட்ட வந்துடும் வேகமாக வந்து போனாராம். அப்போவும் அவருடைய பாணி அதுதான். அதுக்கு மேலே வேகமாக நடக்கிறதோ அந்த அந்த கேஷுவலாக வந்து வருதா சரி விடுங்க சரி விடுங்க, அதில் பாருங்கள் வரட்டும் விடுங்க, இப்படி அவர் இயல்பிலேயே இருப்பார்.
படத்துல இருக்கிற மாதிரி தான் ரியல் லைஃபே.
அதனால் வந்து அது பெருசாக எடுத்துக்க மாட்டார், கேஷுவலாக அப்படி போயிட்டுருப்பார். அவருடைய வந்து நிறைய படங்கள் தயாரித்தார், இது பண்ணார். ஆனாலும் கூட சில சில படங்கள் தயாரித்து சில படங்கள் எல்லாம் விட்டார், அவர் நஷ்டமானார்.
இப்போ அந்த மனைவி எப்படி சார் ஆனாங்க?
அவங்க வந்து அவங்க எம்ஆர் ராதாவுடைய கல்யாணம் பண்ணியிருந்தார். கல்யாணம்னா அவங்க இது பண்ணியிருந்தார். அவருக்கு எம்ஆர் ராதா சாருக்கு ஒரு 6 6 7 மனைவி, 5-6 மனைவி இருந்தாங்க. அதில் இவங்களும் ஒருத்தர். அப்போது ஒவ்வொரு மனையை சில நேரங்களில் அதை முடிஞ்சு போயிடும். சிலது வந்து ஒரு வருஷம் என்னமோ இது இருக்கும். அதுக்கு பிறகு அவங்க செட்டில்மெண்ட்டு அதோடு போயிடுவாங்க. அநேகமாக இவங்க அப்படி செட்டில்மெண்ட்டு போய் முடிஞ்சு போனதா என்னத்தில் அந்த நேரத்தில் அவருக்கும் எம்ஆர் ராதா வந்து இந்த எம்ஜிஆரை சுட்ட நேரம் அந்த பிரச்சனைகள் பெருசாக இருந்தது. பிரச்சனை பெருசாக இருக்கும்போது இவங்களும் வந்து 2 குழந்தை இருந்துச்சு நினைக்கிறேன். அந்த குழந்தையோடு அப்படியே நிற்கதையாக நிற்கும்போது இவர் வந்து அந்த நாடகங்களை இவங்களும் பழகியிருக்கார். அதனால் இவங்களை வந்து இவர்
VK Ramasamy நாடகத்துல தான் எம்ஆர் ராதா மனைவி இருந்தாங்களா?
ஆமாம் ஆமாம் அதில் இவங்க மற்ற நாடக குழுக்களையும் நடிக்கும்போது இவங்க எல்லாமே நட்பாயிடும். ஒரே நாடகங்களில் நடிக்கும்போது அவங்களுக்குள்ளே அந்த பேச்சுவார்த்தை இருக்கும். அதுக்குள்ளே என்ன எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பேசிக்குவாங்க. அந்த வகையில் வந்து இவங்களுக்குள்ளே சரி ஓகே அப்படின்னு வாங்க அப்படின்னு அவர் கூட்டிகிட்டு போயிடுறாரு. கூட்டிகிட்டு போய் அவங்க மனைவியாக அப்படியே அதுக்கப்புறம் அவங்களுடைய குழந்தைகளை இவர் தான் வளர்த்து அவங்க 2 பேரும் ரகு அப்படின்னு ஒருத்தர் டைரக்டராக,
அந்த குழந்தைகள்லாம் எம்ஆர் ராதாவுக்கு பிறந்த குழந்தை.
ஆமாம் குழந்தை அவங்களுக்கு 2 குழந்தை நினைக்கிறேன். அவங்க வந்து இவர் தான் வளர்த்து அவங்களுக்கு தான் ஆளாக்குனார். அவங்க வந்து டைரக்டராலாம் மாறினாங்க, இது பண்ணாங்க. அவருடைய வாழ்க்கையை வந்து அவங்க தான் கொடுது தான். இவர் ஏதோ ஒரு ஆரம்பத்தில் ஏதோ 1-2 பெண்ணை கல்யாணம் பண்ணி அதோடு விட்டார். கல்யாணம் பண்ணல, அவர் பழகியிருக்கு, ஏதோ கல்யாணம் பண்ணி அது பண்ணாமலே இருந்து விட்டுட்டார். அவர் பெருசாக இல்லை, பெண்களோடு பெருசாக இது இல்லை. இவர் பாட்டில் நடிப்பு கிடிப்பு இதாக இருப்பார். அதில் வந்து இவங்க வந்து இதுவாகும்போது ஓகே. ஆனால் கொஞ்சம் சரக்குலாம் போடுவாங்களா, அது போடும்போதெல்லாம் அந்த பெருசாக இதாகாது. அதை வந்து இவங்க விட்டிருந்தார். அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஏற்கனவே அவங்களுடைய மனைவிகள் அதெல்லாம் இருக்கும். அந்த ஜெயிலுக்கு போயாச்சு. அந்த இருக்கும்போது ஒரு பெரிய சர்ச்சைகள் இருக்கும்போது அவரால் வந்து இவங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, காப்பாற்றவோ உதவி பண்ணவோ முடியாத ஒரு சூழ்நிலை சிறைக்கு போன பிறகு இவர் வந்து அந்த இவங்களை இது பண்ணிக்கிட்டு வர்றார். ஏன்னா எம்ஜிஆர் ஏறக்குறைய அப்படி தான். அவங்க ஏற்கனவே குழந்தை இருக்கும்போது தான் ஜானகி அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க பாதுகாவலரோடு தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து இவங்க வந்து தனியாக வந்து 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் இவங்க வந்து இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து அவரும் வச்சுக்கிட்டு வீட்டில் வச்சுக்கிட்டார். அவங்களுக்கு முறைப்படி மனைவியாக அங்கீகாரம் கொடுத்து கடைசி வரைக்கும் அவங்க மனைவியாக தான் இது பண்ணிக்கிட்டார். அவங்களுடைய இவருடைய மனைவிங்கிற மாதிரி தான் அதை அங்கீகாரத்தோடு வச்சுருந்தார்.
அதுக்கப்புறம் எம்ஆர் ராதா எதுவும் கேட்கலையா?
அவர் கேட்கல. ஆனால் அவர் ஜெயிலேருந்து போயிட்டு வந்தார். அதுக்கு பிறகு அவருடைய சர்ச்சை வாழ்க்கை வேறு மாதிரி மாறிடுச்சு.
என்ன மாதிரி?
சிறைக்கும் போகும் வரைக்கும் அவர் நல்ல பிஸியான நடிகராக இருந்தார். சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு உங்களுக்கு அந்த பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அந்த ஒரு எம்ஜிஆருங்கிற ஒரு மாஸ் ஹீரோவை சுட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு இது சிம்பத்தி இருக்கு இல்லையா, அந்த ரியல் லைஃப்லையும் வில்லனாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரியல் லைஃப்லேயே வில்லன் மாதிரி.
அப்புறம் வந்து இவங்க தயாரிப்பாளர்களும் கொஞ்சம் தயங்கினாங்க. எம்ஜிஆருடைய சுட்டவரை நம்ம வாய்ப்பு கொடுத்தா எம்ஜிஆர் தப்பாக நினைப்பாரோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில இது இருந்துச்சு. ஆனாலும் வாய்ப்புகள் பெருசாக தேடி வரல. அவர் சம்பாரித்து வச்ச சொத்து எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இருந்தது. அதை வச்சு தான் அவர் வாழ்க்கை அப்படியே ஓடிட்டு இருந்தார். கடைசி வரைக்கும் யார்ட்டையும் அவர் போய் நிற்கலை. அப்படி இங்கே இருக்கிற வீடு, அப்புறம் வந்து உங்களுக்கு திருச்சியில் வாங்கி போட்ட இடங்கள் எல்லாமே எக்கச்சக்கமாக வச்சுருந்தார். ஆனால் நாடகங்கள் நடிக்கும்போது அவருக்கு நல்ல சம்பளம்.
இப்போ வி.கே. ராமசாமிக்கு ஒரே ஒரு மனைவி, அவங்க ரமணி தான்.
ரமணி தான்
அவங்க எம்ஆர் ராதாவுக்கு ஒய்ஃபாக இருந்தவங்க.
ஒய்ஃபாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு இவங்க வந்து இங்கே வந்துட்டாங்க, கூட்டிகிட்டு வந்துட்டார் இவர்.
அப்போ அந்த டிவோர்ஸ், கோர்ட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லையா சார்?
இப்போ இருக்கிற மாதிரி எல்லாம் பெருசாக இல்லை சார் அங்கெல்லாம். அன்றைக்கி வந்து
இப்போ எம்ஆர் ராதாவுக்கு அந்த மனைவிகள் அப்படின்னு பார்த்தா அது கணக்கே இல்லாமல் தான் போயிட்டுருக்கு அஃபிஷியலாக.
இல்லை, ஒரு 5 மனைவின்னு சொல்லுவாங்க, 5 அஃபிஷியலாக 5 மனைவின்னு சொல்லுவாங்க. அதில் ராதா ரவி அண்ணன் வந்து அவர் ஒரு, அவங்க அம்மா பேர் தனலட்சுமி, அவங்க இன்னொருத்தர் வாசு, அவங்க அம்மா வேற ஒருத்தர் இருந்தாங்க. இன்னும் ராதிகா அவங்க அம்மா வந்து கீதா.
அவங்க இப்போ தான் இருந்தாங்க.
அவங்க இலங்கையில் இருக்கும்போது இலங்கையில் ஒரு நாடகம் போகும்போது மீட் பண்ணி அவங்கள அவர் இது பண்ணிக்கிட்டார். சில இடங்களில் வந்து அவர் வந்து அந்த அவங்களுக்கான செட்டில்மெண்ட் அனுப்பிடுவார், யார்கிட்டையும் செட்டில் பண்ணி விட்டுருவார். அவருடைய பழக்கங்களை யாருமே இது வரைக்கும் யாருமே எந்த பெண்ணும் வந்து என்னத்துக்கு ஏமாற்றிட்டார் இது பண்ணிட்டாருன்னு யாருமே இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஒரு 5-6 வருஷம் முன்னாடி கூட ஒரு டி நகரில் ஒரு லேடியை பார்த்தேன். பார்க்கும்போது அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க சொன்னாங்க, வந்தார், என் கூட பழகினார், என்னை பிடிச்சிருந்தது, பழகினார், என் கூட ஒரு மாதமாக இருந்தார், மாதம் இருந்தார், எனக்கு வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு, கையில் 10,000 ரூபா கொடுத்தாரு, அவருக்கு பிறந்த பையன்தான் இது.
வந்து பார்த்ததுக்கே.
ஆமாம், அவருக்கு பிறந்த பையன்தான் இது. நான் அவரை தப்பான்னு சொல்ல மாட்டேன். நான் அவரால் தான் இப்போ எனக்கு வீடு வாசல் இருக்குது, இடம் இருக்குது, அது போகிறோம் எனக்கு, என் மகாராசன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் சொன்னாங்க. அவரை வந்து என்னை ஏமாற்றிட்டார் இது அது சில பேர் வந்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்களா, ஏதாச்சும் ஆசை வார்த்தை காட்டி இது காட்டி அவர் நடிகன்கிற பேரில் ஏதாச்சும் ஒரு பேரில் உன்னை நடிக்க வைக்கிறேன், உனக்கு சினிமா கூட்டிகிட்டு போகிறேன்னு ஆசை காட்டி, அதெல்லாம் அவர் பண்ணவே இல்லை. 15 நாள் ஒரு மாதம் இருந்திருக்காரு. அதுக்கான வந்து அவங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்க வந்து அவங்க அதுக்கான அவர் வீடு, டி நகரில் ஒரு வீடுங்கிற இன்றைக்கி எவ்வளோ கோடிக்கணக்காக இருக்கும் வீடு. இப்போ நான் சொல்கிறது 5-6 வருஷத்துக்குள்ளே சொல்கிறேன் வீடு. அந்த பையன் கூட நல்லா இதாக இருக்கான்.
ஆனால் வெளியே சொல்லிக்கல, என் பையன் உங்கள் பையன்தான், எனக்கு தெரியும், அவருக்கு தெரியும், அவ்வளோதான். நான் நல்லா இருக்கேன், அவர் என்னை ஏமாற்றலை, நல்லா வச்சுருக்கேன், நல்லா நல்லா இருக்கேன் அப்படின்னாரு. அப்போ இந்த மாதிரி அவர் அந்த மாதிரி தான் இருந்திருக்கணும். ஏன்னா அவர் சிறைக்கு போகாமல் இருந்தால் அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு செட்டில் பண்ணி அவங்களுக்கு ஒரு இது பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து அவர் சிறைக்கு போனதால அது முடியாமல் போனது.
ஓகே.
திடீர்னு நடக்கிற சம்பவம் தானே, அது நடக்காமல் போனது.
அதுக்கப்புறமும் எம்ஆர் ராதாவும் எதுவும் கேட்கல.
கேட்டுக்கல. அவங்க வந்து ஓகே நான் சந்தோஷம், நல்லா இருக்கட்டும் விடுங்க அப்படிங்க, அவ்வளோதானே. அவங்க வந்து நம்ம கூட்டிகிட்டு போய் அவர் மனைவியாக வச்சுக்க மனைவியாக சரி சந்தோஷமாக கணவன் மனைவி நல்லா வாழட்டும் அப்படின்னு சொல்லிக்குவாங்க.
ஓகே.
உங்களுக்கு இந்த இன்றைக்கி தான் பேண்டு பத்திரம்லாம் அந்த காலத்தில் யாருமே கிடையாது. பேச்சுவார்த்தை தான். அந்த இடம் வந்து உங்களுக்கு தான் அப்படிம்பாங்க, அவ்வளோதான். இந்த எழுதி தர்றதெல்லாம் கிடையாது. அந்த இடம் அவங்களுக்கு தான், வாக்கு தான்.
வாக்கு தான்.
இன்றைக்கி வரைக்கும் அந்த மாதிரி இருக்குது. இன்னும் நிறைய கிராமங்களில் போனீங்கன்னா அந்த எனக்கு அப்போ அப்பா சொன்னதுங்க அப்படின்னா அவங்க குடும்பத்திலேயும் மீற மாட்டாங்க. சரி அப்பா சொல்லிட்டார், ஓகே. அந்த மாதிரி வாக்கு தான் எல்லாமே. வாக்கு சுத்தமாக இருப்பாங்க. சரி அவங்க வந்து நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதான். ஆனால் இவர் வந்து ஏமாத்தலை, பொய் சொல்லலை, அவரும் ஏமாத்தலை. சந்தர்ப்ப சூழ்நிலை மாறும்போது இவங்க ரெண்டு பேருமே இங்கே இப்படி இவருடைய வாழ்க்கை இவரோடு இணைஞ்சு வாழ வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு அமைஞ்சது. அது விதியாகவும் இருக்கலாம், அல்லது அவருடைய சூழ்நிலையாகவும் இருக்கலாம்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.